வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 15/9/5126 நாள் 30/12/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் தனுர் மாதம் மார்கழி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் நமது சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 15உம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 15உம் வீடியோ பதிவானது ஒளிபரப்பப்படும் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி நன்னாளிலே நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று வைகுண்ட ஏகாதசி 2025 என்கின்ற தலைப்பிலே விளக்கமான வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து வைகுண்ட ஏகாதசி நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 15ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 15/9/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 30/12/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:33. அயனம் தட்சிணாயனே, ருது ஏமந்த ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 47 நாழிகை 36 வினாடி. பின்னிரவு 1:35 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷமாசே புஷ்யமாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்று நாம் செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாவை எப்படி, எந்த விதத்தில், எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும் மறு மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு கர்மாவை வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌமவாசரே.
கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் 46 நாழிகை 25 வினாடி, பின்னிரவு 1 மணி 7 நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் சாக்ஷு சமன்வாதி வைகுண்ட ஏகாதசி திருவாய்மொழி தொடக்கம் காஞ்சிபுரம் ஸ்ரீ அருள்மிகு கச்சபேஸ்வரர் கொட்டா உற்சவமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:33 முதல் மாலை 5:03 வரை. யமகண்டமானது காலை 9:33 முதல் 11:03 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:33 முதல் 2:03 வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 15ஆம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:17 முதல் பிற்பகல் 1:53 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:53 முதல் இரவு 7:30 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:30 முதல் பின்னிரவு 1:07 வரை சந்திராஷ்டமம். சித்ரா நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:07 முதல் புதன்கிழமை அன்று காலை 6:42 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.